அதிமுக இரு அணிகளும் இணைந்தால் எடப்பாடி பழனிசாமிதான் முதலமைச்சராக தொடருவார் என்று வனத்துறை அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் சூசகமாக தெரிவித்துள்ளார். வறட்சி மற்றும் குடிநீர் திட்டங்கள் குறித்த ஆய்வுக் கூட்டம் வனத்துறை அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் தலைமையில் தேனியில் நேற்று நடைபெற்றது. இதில் மக்களுக்கு தண்ணீர் வழங்க மேற்கொள்ளப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்து அதிகாரிகளிடம் அமைச்சர் கேட்டறிந்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், இரு அணிகள் இணைப்பு தொடர்பாக வெவ்வேறு கருத்துக்கள் வெளியாகி வருவதால் குழப்பமான நிலை காணப்படுவதாக தெரிவித்தார்.
ஆன பிறகுதான் குழந்தை பிறப்பதை பற்றி யோசிக்கணும். இன்னும் திருமணமே நடக்கல, பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கல. அதனால இவைகளெல்லாம் உரிய நேரத்தில் டெய்லி ஒரு சீசன் வந்தால் தானே உங்களுக்கும் பரபரப்பாக செய்தி கொடுக்க முடியும். அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. அவர் அங்கே சொன்னது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நாங்கள் இங்கே செவனேன்னு உட்காந்துருக்கேன். முழுமையாக தெரிஞ்சாதான் பதில் சொல்ல முடியும். அவர் என்ன சொல்றாருன்னு தெரியல. அவங்க சொல்ற கருத்துக்கள் நினைக்கிறதெல்லாம் பத்திரிகை மூலமாகவும் ஒலிபெருக்கி தொலைக்காட்சி மூலமாக சொல்றாங்க. அதாவது தகுந்த மாதிரி யாரும் யாரும் இனிமேல்லாம் ஏமாற முடியாது, ஏமாற்ற முடியாது. சரியான நடவடிக்கை எடுத்தால் பொதுமக்களுடைய அப்ரிசியேஷனை நிச்சயமா பெற முடியும். இன்னும் 4 வருடம் இந்த ஆட்சிக்கு இருக்கிறது. அதை காப்பாற்றி புரட்சி தலைவர் அம்மாவின் ஆட்சிக்கு நல்ல பெயர் எடுக்கிற ஒன்றுதான் இப்ப நடவடிக்கை. அதை நாங்கள் எடுத்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கோம். உங்களுக்கு அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.